சோளக்கருது எங்க வண்டியை விட்டுட்டா இவ்வளவு மலிவான விலையில டேஸ்டான சோளக்கருது வாங்க முடியாது. கேட்டுக்கிட்டே போவாதீங்கக்கா, வந்து கேட்டு வாங்கிட்டு போங்க.
இன்றைக்கி தேதி பிரகாரம் கணக்கு பார்த்தா ஒரு நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு போகுது. நாற்பதாயிரம். ம்
நாற்பதாயிரம் ஒரு ஏக்கரா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
ஆ எடுத்துக்கிறாங்க.
உழவர் சந்தை முதல் கொண்டு அனைத்து சந்தையிலும் வருவது கர்நாடகா ஆந்திரா பூட்டு மட்டும்தான்.
ஆ அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் சந்தையில் மற்றும் ரோட்டோரங்களெல்லாம் மக்காசோள போட்டை வேக வைத்து விற்பாங்க. அதனுடைய சாகுபடி முறையை பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. முதல்ல பார்க்குறது இனிப்பு இல்லாமல் சாப்பிட்ற நார்மல் மக்காசோள போட்ட பதிவு இருக்குங்க. இந்த வீடியோவினுடைய கடைசி பகுதியில் இனிப்பு மக்காசோள போட்டையினுடைய சாகுபடி குறிப்பு இருக்கும். இது ரெண்டு வீடியோ பதிவும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க வந்திருக்கிற பதிவுங்க நம்ம மக்காசோளத்துலைங்க வேவிக்கிற மக்காசோளங்க புது வெரைட்டி இருக்குது.
ம்
இந்த பகுதி விவசாயிகள் சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம மேலும் விவரங்களை விவசாயி அவர்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
அண்ணா உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்கன்னா.
சிலம்பகவுண்டம்பாளையம் துரைசாமி, பள்ளக்காடு தோட்டம், பவானி வட்டம், ஈரோடு டிஸ்ட்ரிக்கு.
ஈரோடு மாவட்டங்கண்ணா.
ஆமாங்க, ஈரோடு மாவட்டம்.
அண்ணா இந்த வேவிக்கிற மக்காசோளங்கண்ணா பல விவசாயிகளுக்கு தெரியுது இல்லைங்கண்ணா.
ஆ
நாங்கள்லாம் வந்து கடையில் கொடுக்குற ரகத்தை எடுத்து பண்ணைக்காக அந்த மக்காசோளத்தை உருவாக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ம்
அதை ஆனால் வேவிச்சு சாப்பிட்டா இவ்வளோ டேஸ்ட் வர்றதில்லை.
ம்
இது வந்து சந்தையில் வந்து விற்கிது, பத்து ரூபாய்க்கு பாஞ்சு ரூபாய்க்கெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம்.
ம்
இந்த வகையான மக்காசோளம் நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் சாகுபடி பண்ணுறீங்கண்ணா?
நான் ஒரு பத்து வருஷமாக சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
இங்கே எந்த எத்தனை விவசாயிங்கண்ணா இந்த இது சா
இந்த விவசாயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கணக்கு அது எல்லாருமே இதை ஊன்றாங்க. ஒரு காட்டுக்காரர் வந்து பத்து ஏக்கரா இருந்தால் ஒரு ரெண்டு ஏக்கரா ஒரு ஏக்கரானாலும் இந்த மக்காச்சோளம் பயிரிடுறாங்க.
இந்த பவானி வட்டத்தில்?
ஆமாம்.
ஓ சரிங்கண்ணா. என்னென்ன ரகங்கண்ணா இது ஊன்றதுக்கு சிறந்தது?
ஜீரோ செவனு பயனீரில் வந்து ஜீரோ செவனு, காவேரியில் வந்து கே இருபத்தஞ்சி கே ஐம்பத்தஞ்சு, ஆடி ஒன்று.
ஆ செவனு ஐம்பத்தஞ்சு ஆடி ஒன்று. அதான் அந்த பாக்கெட் காட்டுனீங்க, அதில் சிவசக்தின்னு இருந்துச்சு, அதுதான் ஆடி.
ஆ ஆ ஆ அதுதான் ஆடி ஒன்று.
ஓகே ஓகேங்கண்ணா. மற்ற ரக சோளம் ஏங்கண்ணா வேவிக்க முடியறதில்ல?
அது வந்து நல்லா விவுத்து போயிடுது. அது சோளத்துக்கு மட்டும்தான் ஆகும்.
ஆ அதாங்க கேட்குறேங்கண்ணா.
அது மாடு சோளத்துக்கு அது மாவு அரைக்கிறாங்கன்னா அதுக்கு தான் ஆகும்.
ஆமாங்க, அது கோழி பண்ணைக்கு கோழி பண்ணைக்கு இதுக்கெல்லாம் தான் மற்றதாகுது.
திங்கிற சோளம்னா இந்த மூணு ஐட்டம் தான். ஆ ஆமாம்.
இது மூணும் தான் வேவிக்கிறதுக்கு.
வேகிக்கிற காலங்க குச்சி இது சோளம்.
நீங்கள் எத்தனை ஏக்கரா போட்டிருக்கிறீங்கண்ணா?
நாங்கள் எப்பவுமே வருஷம் தவிர அந்த காடு இல்லாத போடுவோம். ஒவ்வொரு ஏக்கரை போட்டுக்கிட்டே இருப்போம்.
ஒவ்வொரு ஏக்கரா போடுவீங்க.
ம்.
போடுறதுக்கு முன்னாடி என்ன குப்பை இதெல்லாம் என்ன போடுவீங்கண்ணா?
குப்பை அப்புறம் நாங்கள் இருக்கிற மாட்டு குப்பையெல்லாம் போடுவோம்.
ஆ சரிங்க.
ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா போடுவோம்.
ஆ
அப்புறம் இதை ஊன்னோம்னா ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை தொடர்ந்து அப்படியே ஊனிக்குவோம்.
ஓ ரைட் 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 ரைட்டுங்கண்ணா.
ம்.
அண்ணா இடைவெளி எவ்வளோக்கு எவ்வளோங்கண்ணா ஊனுவீங்க?
ஒரு அடிக்கு ஒன்று.
வரிசைக்கு வரிசையும் ஒரு அடி.
ஆமாம், வரிசைக்கு வரிசை ஒரு ஒரு அடி.
ஆ
அப்புறம் அந்த கேப்புக்கு வந்து அந்த காலு ஒரு அடி.
ஓ
அடுத்த பேட்சுக்கு அப்படியே காலை வந்துடும்.
அல்ல, ஒவ்வொரு அடி தான் ஊன்றீங்க, ஆளை வச்சு ஊனிக்கிறீங்க.
ம், ஒவ்வொரு அடி ஆளை வச்சு ஊனிக்குங்க. ஒரு சைடு ஒன்று இது ட்ரிப்பாக இருந்ததுன்னா மிஷின் வச்சு ஊனலாம்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
இது காலாக இருந்ததுன்னா, தண்ணி கட்டுற காடாக இருந்ததுன்னா சோளம் வந்து ஆள் விட்டு தான் ஊனி ஆகணும்.
ஆள் விட்டு தான் ஊனி ஆகணுங்கண்ணா.
ம்.
அண்ணா இதை ஒவ்வொரு முறையும் புதுசு புதுசாக வைப்பீங்களா இல்லை அது ஒரே காட்டில் அப்படியே?
இல்லைங்க, ஒரு தடவை வந்து ஓட்டி தண்ணி கட்டுற காடாக இருந்தால் நாலு ட்ரிப்பு ஊனலாம்.
ஆ ஆ எப்படிங்கண்ணா நீங்கள் எழுபதாவது நாள் உடச்சிட்றோம்.
ஒடிச்சிட்றோம்.
ஆ ஆ
அடியாட வெட்டின பிற்பாடு பத்து நாள் கழித்து மக்கியாவது தண்ணி விட்டு சோளத்தை ஊனிடுறோம்.
ஓ அப்போ ஓட்டெல்லாம் வேண்டியதில்லை.
அதெல்லாம் எதுவும் தேவையில்லை.
சரிங்க.
அது வந்து நல்ல காடு பராமரிப்பு, நல்ல குப்பை காடாக இருந்தால் அஞ்சு தடவை கூட ஊனலாம்.
ஆ அதான் பார்த்தேங்கண்ணா. அதான் உங்களுக்கு ஏற்கனவே பாருங்க ஏதாவது ஒடிச்சிருக்குது.
ம்.
இதெல்லாம் பழைய கட்டை.
ஆ. அடுத்த தடவை ஊனையில் க அடுத்த இது பேச்ச அந்த பக்கம் மாற்றி ஊனிக்கலாம்.
ஆ இந்த பக்கம் அப்படியே மாற்றி.
ஆ, மாற்றி ஊனிக்கும்.
ஓ ரைட். அஞ்சு தாட்டி கூட ஊனலாங்கண்ணா.
ஆ, ஊனலாங்க. நல்ல காடு நல்லா காடாக இருந்தால் அஞ்சு தடவை சருசரமாக ஊனலாம்.
சூப்பர் சூப்பர். ஏன்னா இதில் ஒரு புதுசாக வச்சோம்னா பத்தாயிரம் ரூபா கூட வந்துடும்.
ஆ, ஆமாம்.
அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
அது வந்து உழவு ஓட்டி கால் இழுக்கிறதுக்கு ஆறாயிரங்கிறாங்க, ஏழாயிரங்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
உழவு ஓட்டுறவனுக்கு ரெண்டு மூணு ரூபா, பத்து ரூபா முடிஞ்சு போயிடும்.
ஆ முடிஞ்சிடும்.
ஆமாம்,
இது இப்போ ஏ ஏகப்பட்ட யூஸுங்கண்ணா இது.
ஆமாங்க.
ஏன்னா எல்லாரும் புதுசு புதுசாக.
இது வந்து உங்களுக்கு வந்து ட்ரிப்பு தாங்க அதிகம் இந்த தடவை.
ஆ
அது என்ன பண்ணிடுறாங்க, ஓசெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக அடித்து விட்டு ரொட்டா ஓட்டி போட்டு ஓட்டி மக்கியா ட்ரிப்பு இழுத்து விட்டு ஊனிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ட்ரிப்பு காடுக்காரனாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை.
சரிங்க.
கால் இழுக்கிற வேலை இல்லை.
இல்லை ஆமாம், கூலி இல்லை.
காட்டில் புல்லுக்கில்லு எல்லாம் சுத்தமாயிரும் உழவு ஓட்டிக்கிட்டா. அது நல்லது தான்.
ஆமாம் ஆமாங்க. ஆ
கா இது மீறினா அப்படியும் பண்ணலாங்க, இல்லைன்னா களை வெட்டி கூட ஊனிக்கலாங்க.
களை வெட்டி ஊனிடலாங்கண்ணா.
ஆ, ஊனிக்கலாங்க.
ஓ ரைட்டு. இந்த மக்காசோள சாகுபடியில் குருத்து புழு வந்து பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஆமாம், குருத்து புழு தான் பட்டையாக இருக்குங்க.
ஆ அதுக்கு என்ன வேப்பெண்ணெய் அடிச்சுக்கிறீங்க?
அதுக்கு வந்து வேப்பெண்ணெய் தான் நாங்கள் விடுவோம். ஆ, வேப்பெண்ணெய் விட்டுக்குவோம்.
ஓ சரிங்க சரிங்க. ஆனால் இந்த வகையான இந்த ரகம் ஊனி எத்தனாவது நாள் ஒடிக்கலாங்கண்ணா?
எழுபத்தி ரெண்டு நாள்.
எ எத்தனை நாள் வரையும் இருக்குங்கண்ணா? எழுபத்தி ரெண்டு நாள் ஒடிக்கிறீங்க.
ம்.
ஸோ ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் லேட் ஆகுதுன்னா
லேட் ஆகிட்டா அப்புறம் முத்திச்சுன்னா அதை திங்கிறதுக்கு ஒடிக்க மாட்டாங்க.
எத்தனாவது நாள் வரையும்? எழுபத்தி ரெண்டுலேருந்து எத்தனாவது நாள் வரையும் வச்சுருக்கீங்க?
எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தஞ்சுக்குள்ளே ஒடிக்கலாம்.
ஒரு மூணே நாள் தாங்கண்ணா.
ஆமாம், அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து ஒரு நாளுக்கு ஒரு நாள் பதம் மாறிடும்.
ஆ ஓ சரி சரிங்கண்ணா.
அதை கொஞ்சம் பதம் மாறிக்கிட்டே வந்து பார்த்துட்டு உரித்து பார்த்துட்டு அந்த விரலை அமுத்துனோம்னா பால் தெறிக்கலின்னா முத்தி போச்சுன்ட்டு விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆ போயிடுவாங்க.
ஆமாம்.
அப்புறம் நீங்கள் தான் வரச்சோளம் தான் டன்னேஜுக்கு சைலேஜுக்கு வெட்ட வேண்டியதான்.
அப்புறம் மறுக்கா வரச்சோளம் தான், இல்லைன்னா டன்னேஜ் வெட்ட வேண்டியது தான். ஆமாம், ஆமாம்.
அண்ணா இப்போ எழுபத்தி ரெண்டாவது நாளையில் இப்போ ஒடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ போட்டிங்கன்னா வரும்?
ஒரு பத்தாயிரங்கிறது வரும்.
ஓ, பெருசு சின்னது இதெல்லாம் பிரித்து ஒரு பத்தாயிரம் வந்துடுதுங்கண்ணா.
நல்லா ஈக்குவலாக பத்தாயிரம் வரும். ம்.
இந்த தட்டை என்ன பண்ணுவீங்கண்ணா? ஒடிச்சு
தட்டு வந்து மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்குவாங்க. அது ஒரு பத்து பாஞ்சாயிரத்துக்கு வாங்கிக்குவாங்க.
ஒரு ஏக்கரா பத்து பஞ்சாயிரத்துக்கு வாங்கிக்கிறாங்கண்ணா.
ஆ வாங்கிக்குவாங்க வாங்கிக்குவாங்க.
அவங்க அறுத்து சைலேஜ் பண்ணுவாங்க, இல்லை அப்படியே போட்டு?
ஆ அப்படியே இங்கேயே கத்தையை கட்டி ஏற்றிட்டு போயிடுவாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாங்களோ அது தெரியும்.
ஓ, சைலேஜ் பண்ணுவாங்க, இல்லாட்டி மாட்டுக்கு அப்படியே கூட போட்டுக்கலாம்.
ஆ மாட்டுக்கு அப்படியே கத்தை கத்தையாக விற்று போடுவாங்க.
ஒரு ஏக்கரா எவ்வளோங்கண்ணா?
பத்து டு பாஞ்சு.
பத்து டு பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க.
ம்
ஆ சரி. ஆனால் பத்தாயிரம் மூட்டை வரும்னு சொன்னீங்களாங்கண்ணா.
ம் ம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கலந்து.
எல்லாம் கலந்து பத்தாயிரமாங்கண்ணா? இல்லை எல்லாம் கலந்து பத்தாயிரம். ஆவரேஜாக இன்னைக்கு தேதிங்கன்னா மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கண்ணா.
ம் ம்
இன்னைக்கு தேதிப்படி என்ன ரேட்டுக்குன்னா நீங்கள் போயிட்டு இருக்குது?
இன்றைக்கி தேதி பிரகாரம் கணக்கு பார்த்தா ஒரு நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு போகும். நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம். ஒரு ஏக்கரா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
ம் ஆ எடுத்துக்கிறாங்க.
அப்படின்னா ஒரு போட்டை நாலு ரூபா கணக்கு ஆவரேஜாக வருது.
ம் ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து அது
அவிய வந்து அதை வந்து கருது வந்து விற்பனை பண்ணிட்டு தட்டு வந்து தனியாக விற்றுக்குவாங்க.
ஆ உங்களுக்கான நாற்பதாயிரம் தான்.
நம்மளுக்கு உண்டானது அவ்வளோதான். எல்லா பொறுப்பும் அவிய பொறுப்பு தான்.
அந்த தட்டு வைக்கிறதெல்லாம் அவங்க விற்றுக்குவாங்க.
எல்லாம் அவிய பொறுப்பு தான்.
அவங்க அதை விற்றாலும் விற்பாங்க, இல்லை விட்டுருவாங்க.
அதை விட்டாலும் விட்டுருவாங்க. ஆமாம் ஆமாம்.
அது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு போகும்.
அது வந்து வெட்டினாலும் வெட்டுவாங்க.
ஆ
ஒவ்வொரு சீசனுக்கு வெட்டாதையும் விட்டுறாங்க.
ஓ சரி சரிங்க.
கராக்கி இருந்துன்னா வெட்டிட்டு போயிடுறாங்க.
ஆ ஆ ஆ இல்லை நின்று போயிடுது.
இல்லைன்னா அப்படியே நின்று போயிடுது. ம் ஆமாம்
அவங்க அதில் நட்டம்தான் அவங்களுக்கு. அதில் விவசாயிங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு நாற்பது ரூபா இந்த தேதிப்படி தந்துடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ சரிங்க. ஓ ரைட். இது ஏறு இறங்குமா எப்படிங்கண்ணா?
அது மின்பின் வருங்க.
ஆ ஆ ஆ ஆ
அது வந்து ஏறலாம் இறங்கலாம். ஆனால் சராசரி வந்து வெயில் காலம் வந்துன்னா இறங்கிரும்.
எவ்வளோங்கண்ணா அன்றைக்கெல்லாம் போவோம்?
அன்னைக்கெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சுக்கு தான் போகும் ஏக்கராவை.
ஓ ஏக்கராவே. ஓ சரிங்கண்ணா.
அது வெயில் காலத்துக்கு வாங்குறே வரமாட்டாங்க.
ஆ ஆ அது மாதிரி வியாபாரம் கம்மியாகிறது.
அதுதான் பிரச்சனை. ம் குளிர்காலம்னா கொஞ்சம் சேர்ந்து போகும்.
குளிர்காலம்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி
ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்குவாங்க.
வாங்குவாங்க.
ம் ஏன்னா உங்களுக்கு தட்டு பத்து பாஞ்சு ரூபாய்க்கு வித்துட்றாங்க.
இப்போ இன்றைக்கி நாலு ரூபாய்க்கு. ஆமாங்கண்ணா.
அது அது ஒரு கணக்கு ஆகிக்குது.
ஆ
அப்புறம் சோளத்துலேயே உங்களுக்கு நாற்பது ரூபா ஈஸியாக பண்ணிடுவாங்க.
ஓ ரைட்டுங்கண்ணா. அண்ணா இந்த வகையான மக்காச்சோளங்கண்ணா, அதாவது இந்த வேவிக்கிற ரகம் மூணு சொன்னீங்கன்னா, இது மூணும் எங்கள் ஏரியாவில் சாகுபடி பண்ணால் வருமாங்கண்ணா?
ம்
ஆனால் ஆ ஆ அதான் வியாபாரி வர்ற வரமாட்டாங்கண்ணா.
வருங்க, வராதுன்னு சொல்லலை. ஆனால் வியாபாரி வரமாட்டாங்க. வியாபாரி வர மாட்டாங்க. எங்கள் ஏரியா வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து நல்ல வியாபாரி வர்றாங்க.
ஓ அதான் அதாங்கண்ணா.
அந்த ரகம் முன்ன வேறு பக்கம் ஊன்னா சோளமெல்லாம் வரும்.
ஆ
ஆனால் வியாபாரி வரமாட்டாங்க. வள்ளினா நாம் சாகுபடி வண்டி வியாபாரி வள்ளினா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
பண்ண முடியாது.
ம்
திரும்பவும் மாடு இது அப்படியே வள்ளினாலும் மாட்டுக்கு விட்டுக்கலாம், டன்னேஜுக்கு வெட்டிக்கலாம்.
டன்னேஜுக்கு வெட்டலாம். ம் டன்னேஜுக்கு வெட்டி விடலாம்.
காய் விட்டு கோழி பண்ணைக்கு இந்த மாதிரி.
ஆ காய விட்டால் டன்னேஜ் கொட்ட முடியாது. இதே சீசனில் பச்சைக்கருதில் தான் டன்னேஜ் கொட்ட முடியும்.
ஓ டன்னேஜ்னா இந்த சைலேஜுக்கு போகிறது.
அது வந்து உங்களுக்கு வந்து இப்படி விளைஞ்சி மக்கள் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கையில் டன்னேஜ் கட்டிடுவாங்க.
ஆ சரி சரி சரிங்கண்ணா. அதுக்கு பேர் சைலேஜு ஊறுகாய் புல்.
ஆ ஆ
அதுக்கு அதையும் வெட்டுறதுக்கு வள்ளினாலும் கோழி பண்ணைக்கு விட்டுக்கலாம்.
ஆ கோழி பண்ணை விட்டுக்கலாம். காய விட்டு கோழி பண்ணை விட்டுக்கலாம்.
ஆ மிஷினில் அடித்து பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆ ஓட்ட பண்ணிக்கலாம்.
அண்ணா, பல விவசாயிகளுக்கு வந்தீங்கன்னா பல ரகங்கள் ஊனி எல்லாம் கோழி பண்ணைக்கு மற்றும் மில்லுக்கெல்லாம் தந்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
ம்.
இப்போ சந்தையிலையும் இந்த ரோட்டோரத்தில் இருக்கிற கடையிலையும் பூட்டை மக்காசோள பூட்டை வந்து வேவிச்சு விற்க விற்கிறாங்க. அது என்ன ரகம்னு ஏகப்பட்ட பேர்த்துக்கு தெரி தெரியுது இல்லைங்கண்ணா.
அதான் அதான் அதான்.
அதுக்காக தான் இந்த வீடியோ வந்தோம். நீங்கள் மூணு ரகம் சொல்லியிருக்கிறீங்க, அந்த மூணுமே ஊனலாம் அப்படிதாங்கண்ணா?
ம். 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 ம்.
ஆனால் அப்படியே சில விவசாயிகள் ஆர்வத்துக்கு ஊனாலும் ஒரு ஏக்கரா ஊனக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக ஊனி அவங்களுடைய பகுதியில் விற்க முடிஞ்சால் பண்ணிக்கலாம், ப பண்ணிக்கலாம் தாங்கண்ணா.
ம். ம். பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஆ, பண்ணிக்கலாம்.
ஆனால் இனிப்பு மக்காசோளங்கிறது வேறு, அது வேறு.
அது வந்து ஸ்வீட் கார்ன்.
ஸ்வீட் கார்ன் அது நம்ம ஏரியாவில் இருக்குதாங்கண்ணா?
ம். நம்ம ஏரியாவில் ஒன்று ரெண்டு ஊன்றாங்க.
ஆ,
அது வியாபாரி வர்றதில்ல வாங்குறதுக்கு.
அது வாங்க வர்றது இல்லைங்கண்ணா, அதனால் அது ஊன்றதில்லை.
ம். ஆமாம், இல்லைன்னா எங்கள் ஏரியாவுக்கு நல்லா வருது.
வருது நம்ம இது இந்த பக்கம் இல்லை, அதான் அதாங்கண்ணா.
ம். ஆமாம், ஏன்னா பராமரிப்பு பண்ணிடலாம், வியாபாரி வாங்க வேணுமில்ல.
ஆ, ஆமாம் ஆமாங்கண்ணா. இப்போ இந்த பவானி வட்டத்தில் மட்டும்தான் இது சேல்ஸ் பண்ண முடியுது.
ஆமாங்க.
வே விவசாயம் பண்ணுனா எடுத்துக்கிறதுக்குங்கண்ணா இந்த பவானி வட்டத்தில் மட்டும்தான்.
ஆமாம், இந்த ஏரியா தான், பவானி வட்டம் தான். ஆமாம்.
ஓ சரிங்க. ஆனால் இந்த பகுதியில் வந்து இருக்கிற மக்கள் மற்ற விவசாயிகிட்ட இருந்து நீங்கள் வாங்கியும் ம வியாபாரிங்க தரீங்க.
விவசாயம் பண்ணுறேங்க.
ஆ,
நான் வந்து புரோக்கர் மாதிரி வாங்கியும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க.
மற்ற விவசாயிகிட்ட இருந்து.
ஆமாங்க.
ஓ ரைட் ரைட்டுங்கண்ணா.
வியாபாரி கூட்டிகிட்டு போய் வேலையை முடித்து பணம் வாங்கி கொடுக்குற பொறுப்புலேருந்து எல்லாம் நான் ஏற்றுக்கிறேங்க.
ஆ, உங்கள் கைக்கிட்ட கைவசம் எத்தனை வியாபாரிங்கண்ணா வச்சுருக்கிறீங்க?
ஒரு ஒரு நாலு வியாபாரி இருக்கிறாங்க.
நாலு வியாபாரி.
ம்.
தினம் ஒரு எடுத்துருவீங்களாங்கண்ணா?
ஆ, ரெகுலராக கருது ஓடிக்கிட்டே இருக்குங்க.
தினம் எத்தனை ஏக்கராங்கண்ணா நீங்கள் இந்த மாதிரி பண்ணி?
ஒரு ஏக்கரா அடிப்பாங்க.
தினம் ஒரு ஏக்கரா ஒடிச்சு கொடுத்துட்றீங்க.
ஆ, உடச்சி கொடுத்துருங்க.
முன்னாடியே விவசாயிங்க வந்து உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்குவாங்களா?
ஆமாம், அது வந்து கருது ஒரு அறுபது நாள் அறுபத்தஞ்சி நாள் ஆனதையுமே என்கிட்ட சொல்லுவாங்க.
ஆ ஆ பேசி விட்ருவீங்கண்ணா.
நான் கூட்டிகிட்டு போய் பேசி விட்ருவேன். ம்.
சரி. ஆனால் சில விவசாயிகள் சாகுபடி பண்ண விரும்புகிறவங்க உங்களை தொடர்பு கொண்டு ஏதாவது ஐடியா கேட்பாங்கண்ணா.
ஆ ஆ சரி.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
ஆர் துரைசாமி.
துரைசாமின்னு வந்து உங்கள் ஊரில் இங்கே கேட்டால் சொல்லிடுவாங்கண்ணா.
ஆ ஆ ஆ.
இங்கே வரத்துக்கு வழிங்கண்ணா?
பவானியிலிருந்து அந்தியூர் வழி.
ஆ
அந்தியூர் வழின்னா காடையம்பட்டி குளம், அடுத்தது வந்து சிலம்பகொண்டம்பாளையம்.
ஆ
சிலம்பகொண்டம்பாளையத்துலேருந்து மோளக்கொண்டம்பூர் போகிற வழியில் தோட்டத்தில் இருக்கிறோம்.
இங்கே துரைசாமின்னு கேட்டால் சொல்லிடுவாங்கண்ணா.
ஆ ஆ சொல்லிடுவாங்க.
உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
ஆ, தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு எழுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்று. ஆனால் இவ்வளவு நேரம் வேக வைத்து சாப்பிட்ற இந்த மக்காசோளத்தை பற்றி நீங்கள் எல்லா சந்தேகங்களுக்கும் சிறப்பாக சொன்னதுக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
ம். சரி. ஆ சரிங்க.
சோளக்கருது எங்க வண்டிய விட்டுட்டா இவ்வளவு மலிவான விலையில டேஸ்டான சோளக்கருது வாங்க முடியாது. கேட்டுக்கிட்டே போவாதீங்கக்கா, வந்து கேட்டு வாங்கிட்டு போங்க. அருமையான பிஞ்சு கருது, ருசியான சோளக்கருது எங்க காட்டுல விளையறதுனால உங்களுக்கு குறைவான விலையில சோளக்கருது கொடுத்துட்டு இருக்கோம். உங்களை தேடி நீங்க இருக்கிற இடத்திற்கே வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க வந்து கேட்டு வாங்கிக்கிங்க. வாங்கக்கா வாங்க வாங்கக்கா, வந்து கேட்டு வாங்கிட்டு போங்க.
இந்த வயலுங்க இனிப்பு மக்காச்சோளம் பயிரிட்டு இருக்கிறாருங்க. இந்த இனிப்பு மக்காச்சோளத்தை பற்றி நம்ம விவசாயிகிட்ட மேலும் தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அண்ணா வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்கண்ணா.
அண்ணா வணக்கம். அண்ணா என் பேர் செந்தில்குமார். நான் தருமபுரி டி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக் வந்து மூணு வருஷம் ஆகுதுங்க. இங்கே வந்து ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
அண்ணா இந்த ஊர் என்ன ஊருங்கண்ணா?
இது எலச்சிப்பாளையங்கண்ணா.
எலச்சிப்ப எலச்சிப்பாளையம்.
எலச்சிப்பாளையம், நான் திருச்செங்கோடு தாலுக்கா எலச்சிப்பாளையங்க.
இங்கே எவ்வளோ ஏக்கராங்கண்ணா நீங்கள் இது பண்ணியிருக்கிறீங்க மக்காசோளம்?
நான் இங்கே ஒரு ஏக்கரை மட்டும் ஒரு ஒன்றே கால் ஏக்கரை ஓட்டிகிட்டு இருக்கேங்கண்ணா.
இது மக்காசோளம் எவ்வளோ வச்சுருக்கிறீங்கண்ணா?
இது ஒரு நாற்பது சென்ட்டுங்கண்ணா.
இந்த மக்காசோளத்தை இனிப்பு மக்காசோளம் இது ஏங்கண்ணா?
இது இனிப்பு சோளம்.
இது இதை ஊனலாங்கிறது எப்படிங்கண்ணா உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு?
அதாவது ஒரு கணிப்பில் தாங்க நான் ஒன்று.
ஆ
அதாவது மற்ற சீடு போட்டாங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரா ஒன்றே ஒரே ஒரு ஏக்கரா அது மீதி இருக்கிறது இதோட திருப்பி நானும் ஒன்றா ஓட்டலாமேன்னு சொல்லிட்டு இது ஒரு ஐடியா போட்டு போட்டாங்கண்ணா அந்த நாற்பது சென்ட்டு.
சரிங்க. ஆ நாற்பது சென்ட்டுங்கண்ணா.
அந்த ஐடியாவில் இது இதுவும் இப்போ இது ஓட்டும் போது இதுவும் வந்துடும்ண்ணா. இப்போ உடைக்கிற பருவங்கண்ணா, அதனால இப்போ உடைக்கிற பருவத்தில் இதுவும் வந்துடுதுங்கண்ணா.
ஆ ஓ ரைட் ரைட்டுங்க.
அதனால வந்து இப்போ இது எடுத்தீங்கன்னாக்கா இந்த இது முடிஞ்சனாக்கா இதுவும் ஓட்டிட்டு இல்லை ஒட்டவே இந்த க நார்மல் ஃபீடு போட்டுடலாம் அப்படினால இந்த ஐடியா போட்டு ஸ்வீட் பண்ணிட்டாங்கண்ணா.
ஆ அதனால் இது ஐடியா. ஏங்கன்னா இந்த ஏரியா இந்த திருச்செங்கோடு வட்டம் இந்த எலச்சிப்பாளையம் வட்டாரத்துலங்கண்ணா எல்லாமே இந்த மில்லுக்கு கோழிக்கு தீவனத்துக்கான மக்காசோளம் தான் அதிகமாக நடுவாங்க. அது ஒரு நூற்றி இருபது நாளையில் எடுத்துருவாங்க. நீங்கள் இந்த இனிப்பு மக்காசோளம் இது நீங்கள் இது துணிஞ்சு இதை சாகுபடி பண்ணிக்கிறீங்க, இது எப்படி சேல்ஸ் பண்ணுறீங்க என்னங்கண்ணா இது?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா பல விதமாக எடுக்கிறாங்கண்ணா.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நான் டூ நான் டாடா ஏசியில் போட்டு விற்கிறேன்.
ஓ நீங்களே சேல்ஸ் பண்ணுறீங்க.
இருபது ரூபான்ட்ட நாங்களே சொந்தமாக சேல் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ஆ ஆ
அஞ்சு கதிர் நூறுரூவான்னு கொடுத்துட்ருக்கேண்ணா இந்த சைஸில்.
ஓ ரைட்டு.
இந்த சைஸ் ஆ இப்போ டைரெக்டாக பொதுமக்களுக்கு அஞ்சு கதிர் நூறுரூவான்னு கொடுத்துட்ருக்குறேன்.
அதாவது டைரெக்டாக பொதுமக்களுக்கு. ஆ இந்த மாதிரி. ஆ இது ஒன்று எவ்வளோ வெயிட்டுங்கண்ணா வரும்?
இது வெயிட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அரை கிலோ வருங்கண்ணா, ஐநூறு கிராம் வருங்கண்ணா.
ஐநூறு கிலோ கிராம் வரும்.
ஐநூறு கிராம் கன்ஃபார்ம் வருங்கண்ணா.
ஓ சூப்பர் சூப்பருங்கண்ணா. இது நம்ம மண்ணுக்கு வருதாங்கண்ணா இந்த மக்காசோளம்?
அதாவது நான் முதல் முறையாக போயிருக்கேன் வய இது வ இந்த இந்த மண் வந்து வயக்காடு மண்ணுங்கண்ணா, செம்மண் கிடையாது.
ஆ சரிங்க. ஆ ஆ
இது முதல் முறையாக போட்டிருக்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு ஹீல்டு வந்திருக்குது. ஆனால் இதுவரையிலும் இந்த ஏரியாவில் யாருமே போடலைங்கண்ணா.
போடல. அதாங்கண்ணா யாருமே நட இது இனிப்பு மக்காசோளம் வராதுன்னு நினச்சிக்கிட்டு யாருமே இங்கே போ விவசாயம் பண்ணுறதில்லை இது.
நான் தாங்க நான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறேன்.
ஆனால் நம்ம ஊருக்கு இது வருது,
நம்ம ஊருக்கு வருதுங்கண்ணா. எல்லா மக்காச்சோளத்தை பொறுத்தவரையிலும் எல்லா மக்காச்சோளமும் வருதுங்கண்ணா, எல்லா பருவமும் வருதுங்கண்ணா.
எல்லா பருவமுமே வரும். வருது.
இதனுடைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி நாள்லேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே ஒடிச்சிடணுங்கண்ணா.
ஆ ஓ எழுபத்தஞ்சு நாள்லேருந்து தொண்ணூறு நாளைக்கு உள்ளார.
தொண்ணூறு நாளைக்குள்ளே ஒடிச்சிடணுங்கண்ணா.
ஓ சரிங்க.
அப்போ தான் நான் ஈல்டு கரெக்டாக எடுக்க முடியாது.
தொண்ணூறு நாளைக்கு மேலே ஆகிட்டாங்கன்னா முத்திடுது.
மேலே போனால் முத்திருங்கண்ணா அது.
ஓ ரைட் ரைட்டு.
ஆமாண்ணா, அது வந்து சோறு ஏறினா முத்திரும். முத்திட்டு அப்புறம் திருப்பிக்கு இதுக்கு தாங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆனால் இது வந்து கேப் எவ்வளோங்கண்ணா ஊன்னீங்க?
இது கேப் பார்த்தீங்கன்னா ஒன்றடிக்கு ஒன்றடிங்கண்ணா.
ஓ செடிக்கு செடி ஒன்றரை அடி, வரிசைக்கு வரிசை வ வரிசைக்கு வரிசை ஒரு ஒன்றரை அடி.
ஆ ஒன்றடிக்கு ஒன்றடி, ஒன்றடிக்கு ஒன்றடி. ஆமாங்கண்ணா.
இதுக்கு உரமெல்லாம் என்ன போட்டீங்க?
உரம் பார்த்தீங்கன்னா குப்பை ஒரு இதுக்கு வந்து ஒரு கோழி குப்பை ஒரு லோடு கொட்டினாங்கண்ணா.
ஆ சரிங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கானிக் ஃபீடுன்னு ஒரு ஃபீட் இருக்குது.
ப ஓ ஆர்கானிக் உரம்.
அது பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை உரங்கள். அந்த இயற்கை உரத்தில் பார்த்தீங்கன்னா அது ஆர்கானிக் ஃபீடில் வந்து இது ஒரு மூணு மூட்டை போட்டோம் அடியில்.
ஆ சரிங்க. ஓ மூணு மூட்டை அது போட்டுருக்கிறீங்க.
இந்த நாற்பது சென்ட்டுக்கு மட்டும் மூணு மூட்டை போட்டிருக்கிறேன்.
ஓ சரிங்க.
மூணு மூட்டை போட்டாங்கன்னா
ஆனால் இது பச்சை புழு இந்த குருத்து புழு பெரிய தொல்லை பண்ணும் இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணீங்க?
அந்த குருத்துப்புழு பெரிய தொல்லைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சகாவியம், வேப்ப எண்ணெய், மீன் அமிலம் இதெல்லாம் பார்த்து மிக்ஸ் பண்ணி அதில் வந்து குருத்தில் ஊற்றுனா அதனுடைய புழுவெல்லாம் வந்து செத்து போயிருதுங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஓ, சூப்பர் சூப்பருங்கண்ணா.
ஆமாண்ணா, குருத்தில் ஊற்றணுங்கண்ணா.
ஊற்றணும் ஒவ்வொரு இதுக்காக ஊற்றுனீங்க.
ஊற்றுனா அடிக்கலாம், இல்லை ஸ்ப்ரேயரில் போட்டு இந்த சின்ன சார்ஜர் சார்ஜர் மோட்டரில் போட்டு அப்படியே ஒரே ஒரு ஒவ்வொரு செடிக்காக ஒவ்வொரு செடிக்காக ஒவ்வொரு செடிக்காக பிடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த குருத்து புழு செத்து போயிருங்கண்ணா.
ஆ ஒவ்வொரு அழுத்து. ஓ, சூப்பர் சூப்பருங்கண்ணா.
ஆமாண்ணா. இதில் வேப்ப எண்ணெய் ப்ளஸ் பஞ்சகாவியம் ப்ளஸ் மீன் அமிலம் இது முக்கியங்கண்ணா, ரொம்ப முக்கியங்கண்ணா இது.
ஆ இதெல்லாம் முக்கியம். Right, okay. ஆனால் இந்த இனிப்பு மக்காசோளம் பல விவசாயிகள் பயிரிட விரும்புகிறாங்க. ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா கூட வச்சு விவசாயம் பண்ணி தரத்துக்கு தயார். வியாபாரிங்க அந்த அளவுக்கு இதை எடுத்துக்குவாங்களா எப்படிங்கண்ணா?
ஆனால் இது வியாபாரிங்க பார்த்தீங்கன்னா கூப்பிட்டா இங்கே தமிழ்நாட்டில் விளையக்கூடிய ஸ்வீட் கார்ன் பொறுத்தவரையிலும் நிறைய விரும்பாமல் எடுக்கிறது எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா குறைந்த விலை கேட்குறாங்க.
ஆ ஓ சரிங்க.
ஆனால் அதே இது பார்த்தீங்கன்னா மக்கது மற்ற இது பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு போகிறாங்க, அங்கே என்ன ரேட் சொன்னாலும் எடுத்துகிட்டு வராங்க.
ஆ
அது வந்து இந்த மாதிரி ஹீல்டு வர்றதில்லைங்கண்ணா.
ஓ ரைட்டு. ஓ ரைட்டுங்கண்ணா, சரிங்க.
அதாவது இதில் பார்த்தீங்கன்னா கொனை பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அதுக்கு மேலே சும்மா புட்டை தானே வருது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
அங்கே நேற்று நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தையில் பார்த்தேன், சும்மா புட்டை தான் வருது. நாம் இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குற அந்த புட்டையை அவங்க முப்பது ரூபாய்க்கு சொன்னால் கூட அந்த புட்டை தாங்க நான் வாங்குறாங்க.
ஆ ஓ ரைட் ரைட்டுங்கண்ணா.
நம்ம தமிழ்நாடு வந்து ஏன்னா இந்த வியாபாரிங்க வந்து நம்மளுடைய கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓ
வியாபாரிங்க வந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் ஸ்வீட் கார்ன் ஹீல்டு நல்லா எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
சரி, நம்ம ஊரில் நல்லாவே விளைய வச்சு தரலாம்,
விலை வச்சு நல்லா தான் நல்லா ஹீல்டு எடுத்து கொடுக்கலாம் கொடுக்கலாம்
கொடுக்கலாம். ஆனால் நம்ம ஊரில் விளையிறத ஒரு ஊக்கப்படுத்துகிற அளவுக்கு வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க.
வாங்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஊக்கப்படுத்துகிற அளவுக்கு வாங்க மாட்டேங்கிறாங்க.
இது ஆ
அங்கே போய் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா வரையிலும் எடுக்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
ஓ
இது ஃபீடை பார்த்தீங்கன்னா இது என்னுடைய சீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ சீடு வந்து மூவாயிரம் ரூபாங்கண்ணா.
ஆனால் என்ன கம்பெனிங்கண்ணா அதை சொல்லிடுங்கண்ணா.
இது சுகர் எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டிங்கன்னா ஜின்ஜின்டா கம்பெனிங்கண்ணா.
ஆ ஓ ரைட் ரைட்டு. சுகர் எழுபத்தஞ்சுங்களா அப்படிங்கிற ரகம் ஒரு கிலோ விதைய.
அதனால் சுகர் எழுபத்தஞ்சுங்கண்ணா இந்த ரகம். ஒரு கிலோ விதையே மூணாயிரம் ரூபாங்கண்ணா.
அப்பா சரி சரிங்க.
ஆனால் நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஊர் வாக்கில் தான் விற்றுட்டுருக்கிறேன். சந்தைக்கு எடுத்துகிட்டு போனாலும் எடுபட மாட்டேங்குதுண்ணா.
ஓ ரைட் ரைட்டுங்கண்ணா. சந்தைக்கு வந்து நாம் சொல்கிற ரேட்டுக்கு ஆ ஆ அஞ்சு கருது நூறுரூவா, ஆறு.
ஆ சொல்கிற ரேட்டுக்கு எடுக்கிறதில்ல. அஞ்சு நூறு ஆறு நூறு இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. இந்த அஞ்சு கதிர் நூறுரூவா, பெரு பெருங்கதிர் அஞ்சு நூறு கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஆ
சிறுங்கதிர் ஆறு நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்குறேண்ணா.
ஓ ரைட் ரைட்டுங்கண்ணா. அண்ணா இந்த விதை எங்கேங்கண்ணா வாங்க முடியும்?
இது நாமக்கல் கேவிகேல வந்து ஆர்டர் போட்டு எடுத்தாங்கன்னா இங்கே எலச்சிப்பாளையம் பொன்னாச்சி அம்மன் அக்ரோ சர்வீஸிலிருந்து அவர் அக்ரி அண்ணா எனக்கு ஆர்டர் போட்டு எடுத்து கொடுத்தாருங்கண்ணா.
ஆ ஆ ஓ வேணுன்னாலும் ஒரு கி
வேணுன்னாலும் சொன்னால் ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாங்கண்ணா.
ஒரு கிலோ வாங்கலாம்.
ஒரு கிலோ வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓ ரைட். கம்மியாக இன்னும் கம்மியாக கே அரை கிலோ கூட வாங்கிக்கலாங்கண்ணா.
ஒரு கிலோ அரை கிலோ கூட வாங்கிக்கலாங்கண்ணா. அரை கிலோ கூட வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓ ரைட் ரைட்டுங்க.
கால் கிலோ கூட சொன்னால் வாங்கி கொடுக்குறாங்கண்ணா.
ஓ சரிங்க சரிங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா சில விவசாயிகள் வந்து அவங்க தோட்டத்தில் அவங்களுடைய தேவைக்கு கூட ஊனலாம்.
ஆ அது கொடுக்குறாங்கண்ணா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், வியாபாரி இந்த இது சாகுபடி அதிக அளவு பண்ணுறதா வியாபாரி எடுத்துக்கிறாப்புல இருந்தால் தான் இது பண்ணணும், இல்லாட்டி பண்ணக்கூடாது.
ஆமாண்ணா. வியாபாரிங்க வந்து நம்மளை கன்சல்ட் பண்ணி எனக்கு ஒரு ஏக்கரை நெட்டு கொடு அப்படின்னு சொல்லி வியாபாரிங்க கன்ஃபார்ம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அக்ரிமெண்ட்டாக சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு ஏக்கரை நெட்டு ஃபீல்டு கொடுக்கலாங்கண்ணா.
ஆ ஆ எடுத்துக்கலாம். அதான் அதான் அதாங்கண்ணா.
அதை பிட்டு பிட்டாக பதினஞ்சு நாளைக்கு ஒவ்வொரு பிட்டு பிட்டாக நெட்டு கூட ஒரு ஏக்கரை கொடுக்கலாங்கண்ணா.
கொடுக்கலாம்.
ஆ
இல்லை நாமளே விற்றுக்கிறது திறமை இருந்தாலும் பண்ணலாம்
விற்கிற திறமை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். ஒரு ஏக்கரில் அஞ்சு ஏக்கர் கூட நடலாங்கண்ணா, அது ஒரு பிரச்சனை கிடையாதுங்க.
பண்ணலாம். அதான் அதாங்க.
விற்கிற திறமை இருந்தால் கண்டிப்பாக நடலாம்.
இது எடுக்கலின்னு வையிங்கன்னா அப்படியே நீங்கள் முத்திரத்துக்கு விட்டு மில்லுக்கு கோழி பண்ணைக்கு கொடுத்தா லாபமா?
நமக்கு மில்லுக்கு கோழி பண்ணி விட்டு கொடுத்தனாக்கா நம்ம வந்து ஒரு அடிக்கு ஒன்று போட்டு பழைய ஸ்வீட் அந்த இந்த கதிர் மாதிரி தான் நெட்டு நட்டுங்கண்ணா. நம்ம
இல்லை அப்படி கொடுத்தாலும் டன்னேஜ் வருமாங்கண்ணா அந்த அளவுக்கு? ஏன்னா விதையே மூணாயிரம் ரூபாங்கிறோம்.
டன்னேஜ் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா டன்னேஜ் கண்டிப்பாக கன்ஃபார்மாக வருங்கண்ணா, வருங்கண்ணா.
வரும். சரி, விட்டு பார்த்தா தெரியும். ஆனால் ஆனால் விதையே மூணாயிரம், அது வந்து நானூற்றம்பது ரூபா தான் விதை.
ஏக்கராக்கு மூணு டன் எடுக்கலாங்கண்ணா. ஆ வெறும் நானூற்றம்பது ரூபா தான் விதைங்கண்ணா அது.
எட்டு கிலோ ஊனோண்ணா இது எட்டு கிலோ மூவாயிரம் ரூபா போட்டோம்னா இது எங்கேயோ போயிடும்.
ஆ மூவாயிரம் போனால் எங்கேயோ போயிடும்னா இது அதனுடைய முதல் எடுக்க முடியாதுங்கண்ணா.
ஆமாம், முடியாது.
இது முதல் இது சேல்ஸுக்கு தானே கரெக்ட்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இது ஸ்வீட் கார்ன் பொறுத்தவரை சேல்ஸுக்கு மட்டும்தாங்கண்ணா.
அதான் அதான் அதாங்கண்ணா. சேல்ஸுக்கு தான் கரெக்டுங்கண்ணா.
ம்
சில விவசாயிகள் ஆர்வமாக அவங்க தோட்டத்தில் பண்ண விரும்புவாங்க. அவங்க ஏதாச்சும் உங்கள் ஸ்வீட் கார்ன் சாகுபடியை பற்றி உங்ககிட்ட கேட்குறதுனா தொடர்பு கொள்ளலாங்களா?
கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாங்க. ஸ்வீட் கார்ன் சாகுபடிக்கு வந்து எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், அதோட முறை என்ன அப்படின்றது கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம்.
உங்களுடைய ஃபோன் உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு அறுபத்தாறு தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி மூணு ஜீரோ எட்டு ஜீரோ எட்டுங்க.
ஜீரோ எட்டுங்கண்ணா. அண்ணா, இவ்வளவு நேரம் இனிப்பு மக்காசோளம் சாகுபடி பண்ணி எப்படி லாபம் பார்க்குறது, அதில் இருக்கிற சிரமங்கள் என்ன அப்படிங்கிறத மிக விளக்கமாக சொன்னதுக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா கேட்டதுக்கு.
இந்த இனிப்பு மக்காசோளங்க நம்மளுடைய தோட்டத்தில் நீங்கள் சாகுபடி செய்தால் ஒரு ஏக்கருக்கு ஒன்றைக்கு ஒன்றரை இடைவெளியில் நீங்கள் சாகுபடி செய்தாவே ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் கருது வரும். இருபதாயிரம் கருது வரல, சரியாக விளைச்சல் இல்லைனாலும் ஒரு பத்தாயிரம் கருது விளைஞ்சாலும் ஒரு கருது நாம் பத்து ரூபாய்க்குன்னு வியாபாரிக்கு விற்றாலும் நீங்கள் பத்தாயிரம் கருது பத்து ரூபாய்ன்னு விற்றா ஒரு லட்ச ரூபா லாபம் கிடைக்கும். எப்படியும் செலவு ஒரு இருபத்தையாயிரம் போயிட்டாலும் ஒரு எழுபத்தையாயிரம் ரூபா வரையும் நல்ல லாபம் கிடைக்குங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நாம் இதை சேல்ஸ் பண்ணுறதுக்கு திறமை இருக்கணும் விவசாயிங்கிட்ட. இது வந்து ஆந்திரா பகுதியிலேருந்து அதிகம் எடுத்துகிட்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு சில வியாபாரிங்க விதையை வாங்கி நாற்று விட்டு ட்ரேவில் நாற்று விட்டு விவசாயிங்களுக்கு தந்து ஊன சொல்லி அதிலிருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சில வியாபாரிங்க. அவங்க ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கிறாங்க. அவங்களும் அந்த விலையை வச்சு பெரிய இன்னும் மற்ற வியாபாரிங்களுக்கு கொடுத்து பணம் வரலின்னு சொல்லி அவங்க தொழிலை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இங்கே இருக்கிற வியாபாரிங்க ஆட்டோ எடுத்துகிட்டு போய் ஆந்திராவில் தான் அதிகம் எடுத்துகிட்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களால் உங்களுடைய தோட்டத்தில் ஒரு பத்து செண்டோ இருபது செண்டோ போட்டு ஒரு வாரம் ஒரு இரநூறு போட்டால் ஐநூறு போட்டால் விற்க திறமை இருந்து விற்றா இது நல்ல லாபங்க.